போளூரில் வேளாண் ஒழுங்குமுறை நெல் கொள்முதல் நிலையத்தில் முன்னாள் அமைச்சர் போளூர் சட்டமன்ற உறுப்பினர் Agri S S Krishnamurthy M L A நேரில் ஆய்வு செய்தார். திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் நகரில் போளூரில் செயல்பட்டு வரும் வேளாண் ஒழுங்குமுறை நெல் கொள்முதல் நிலையத்தில் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான போளூர் சட்டமன்ற உறுப்பினர் Agri S S Krishnamurthy M L A நேரில் ஆய்வு செய்தார். நெல் கொள்முதல் ஒரு கோடியே இருபத்தி ஏழு லட்சத்து எழுபத்தைந்தாயிரத்து எழுநூற்றி முப்பது ரூபாய் தொகையை விரைந்து விவசாயிகளுக்கு வழங்கிட விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று வேளாண் ஒழுங்குமுறை விற்பனை நிலையத்தில் நேரில் சென்று நிலுவைத் தொகை மற்றும் ஒழுங்குமுறை விற்பனை நிலையத்தின் நிறை குறைகளையும் கேட்டறிந்து ஆய்வு செய்தார். அப்போது கொரோனா ஊரடங்கு காரணமாக விவசாயிகளின் நிலுவைத் தொகை நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காரணத்தினால் தற்போது ஊரடங்கு தளர்வு செய்யப்பட்டதை அடுத்து விவசாயிகளின் நிலுவைத் தொகை விரைந்து செயல்பட்டு அந்த தொகைகளை விவசாயிகளுக்கு அளிக்க வேளாண் ஒழுங்குமுறை விற்பனை நிலைய அதிகாரிகளுக்கு எம் எல் ஏ கிருஷ்ணமூர்த்தி அறிவுறுத்தினார். அது மட்டுமல்லாது போளூர் சுற்றுவட்டாரத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்து நெல், கேழ்வரகு, எண்ணெய் வித்துக்கள் போன்ற பல தானியங்கள் வேளாண் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திற்கு எடுத்து வருகின்றனர் எனவும் குறிப்பிட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து வேளாண் விற்பனை நிலையத்திற்கு கூடுதல் தானிய கிடங்கு புதியதாக அமைக்கவும், நெற்களங்கள் சேதமடைந்திருப்பதால் அதனை புதுப்பிக்கவும், குடிநீர் வசதி செய்து தர கோரியும், பெண் விவசாயிகளும் கூடத்திற்கு வருவதால் கூடுதல் கழிப்பறை வசதி போன்றவற்றை அமைத்து தர வேண்டி விவசாயிகள் மற்றும் கொள்முதல் நிலைய அதிகாரிகளின் கோரிக்கையாக வைக்கப்பட்டது. வேலூர், கள்ளக்குறிச்சி, செஞ்சி, திருவண்ணாமலை, ஆத்தூர், salem, விழுப்புரம், madurai, காஞ்சிபுரம் போன்ற பகுதிகளில் இருந்து வியாபாரிகள் நெல் கொள்முதல் செய்வதற்கு வருகை தருகின்றனர் என்றும் கூறப்பட்டது. மேலும் மத்திய அரசின் நாம் திட்டத்தின் கீழ் இந்தியா முழுவதும் இணையதளம் வழியாக நெல் கொள்முதல் செய்ய மற்றும் வேளாண் விளைபொருட்களை கொள்முதல் செய்ய இணையதள சேவை மையத்தையும் பார்வையிட்டார். வேளாண் ஒழுங்குமுறை விற்பனை நிலையத்தில் பணியாற்றி வரும் அதிகாரிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்திய போது வேளாண் விளைபொருட்கள் கொள்முதல் கடந்த ஆண்டு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒரு மெட்ரிக் டன் வரை கொள்முதல் செய்து விற்பனை செய்யப்பட்டது எனவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் விவசாயிகளுக்கு மூன்று நாட்களிலிருந்து ஏழு நாட்களுக்குள் விவசாயிகளுக்கான வங்கியின் கணக்குகளின் மூலம் விவசாயிகளுக்கு இணையவழி வங்கி பண பரிவர்த்தனை மூலம் செலுத்தப்படுகிறது எனவும் அதிகாரிகள் கூறினர். அது மட்டுமின்றி ஒரே நாளில் இரண்டாயிரம் முதல் ஐயாயிரம் வரை நெல் மூட்டைகள் வரை கொள்முதல் செய்யப்படுகின்றது எனவும் அதிகாரிகள் குறிப்பிட்டனர்.
இதை உள்ள குடோன் பார்க்கலாமா? செக்ரட்டரிலாம் ரெகுலராக வரணுமா? வரணும். நான் பேசுகிறேன், நம்ம கமிஷனர்ட்டையும் பேசுகிறேன். தப்பு இல்லாத பார்க்கணும். வியாபாரிகளுக்கும் தப்பு வர வேணாம், விவசாயிகளுக்கும் தப்பு வர வேணாம். இன்னைக்கு இன்னைக்கு ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா போட்டிருக்காங்க மேக்ஸிமம் ரேட்டு. ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா. கம்மியான ரேட்டு தொள்ளாயிரத்தி பத்தொம்பது ரூபா போட்டிருக்காங்க. இப்போ தான் லிஸ்ட்டை பார்த்தோம். இதில் வேறு என்ன குறைபாடுகள் இருந்தால் நான் இப்போ சொல்லியிருக்கேன் சூப்பரண்டுக்கிட்ட. தப்புலாம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிறேன், பார்த்துக்கிறேன்.
பெரிய சொல்ல போறியா? அது சொல்ல போறியா? உள்ள போ.
விவசாயிகள்லாம் இப்போ தான் வராங்க. அந்த விவசாயி அந்த பக்கம் பின்னாடி வராங்க பாரு, அவங்க வர சொல்லுங்க.
அந்த அம்மா உண்டை முன்ன விடுங்க, விவசாயம் விடுங்க.
வாமா, அப்படியே அப்படியே நில்லு, அப்படியே நில்லுமா.
விவசாயிகள் சார்பில் ஒரு மாதம் ஆகுதுன்றாங்கம்மா பணம்.
யார் சொன்னா?
நிறைய பேர்
யாருக்கு சொல்லுங்க? அதான் யாருக்கு சொல்லுங்க? பேமெண்ட் டீட்டெயிலு பேமெண்ட் டீட்டெயிலு போன டேட்டோட என்கிட்ட இருக்குங்க. நீங்க சொல்லுங்க. கொரோனா டைம்ல சார், கொரோனா இருந்து நாலு நாள் ஆஃபீஸ்.
கொஞ்சம் பிரேக்கப் பண்ணுறீங்களா? பர்த்டே டவுனாக போடுறாங்க. இல்லை, நம்ம நம்ம வந்து இந்த கமிட்டியை நடக்கிறது விவசாயிகளுக்காக, விவசாயிகளுக்கு பாதிப்பு இல்லாத பார்த்துங்க. மேற்கொண்டு நீங்கள் சொல்லியிருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நான் பண்ணித்தரேன். விவசாயிகளுடைய மெயின் கோரிக்கை இன்னொரு கூட நான் கொடுத்துறேன், வாங்கி தந்துடுறேன். இல்லைன்னா எம்எல்ஏ ஃபண்டுலேயும் நான் கட்டி கொடுத்துட்றேன். இன்னொன்று அவங்களுக்கு சொல்கிற மாதிரி நிப்பாட்டுறாங்க. வியாபாரி பேமெண்ட் பிரச்சனை சரி பண்ணி போடுங்க. பாதிப்பு விவசாயிகளுக்கு பாதிப்பு இல்லாத பாருங்க.